அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அரிசி மாவு வச்சுட்டு 10 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில், இல்லை அரிசி மாவு வச்சுட்டு வேறு என்ன தான் செய்கிறதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வர மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா ஒரு 4 பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்குன தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து கையில் நல்லா இந்த மாதிரி உதிர்த்து சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா திருப்பி நமக்கு தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா கையால் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோடு நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் வெங்காயம் கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கு குறைவாக எடுத்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போது அரிசி மாவு வெங்காயம் நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரே இதாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டு தான் நாம் மிக்ஸ் பண்ணணும். நான் வந்துட்டு அரிசி மாவு சேர்த்தக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். பட் இதில் காட்ட மறந்துட்டேன். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி தெளித்து விட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை, உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுத்து தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயை வந்துட்டு தோசைக்கல்லில் ஃபுல்லாக பரப்பி விட்டுருங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துட்டு நல்லா ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கரண்டியை வச்சு தேய்ச்சோம்னாலும் ஷேப் ஒழுங்காக வராது. நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ரொம்ப மெலிசாகவும் இது பண்ண வேண்டாம், ரொம்பவும் தடியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஸ்பூன் வச்சு பரத்தி விட்டுட்டு சுற்றி கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு வச்சு விட்டுறலாம். கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்ம மூடி போட்டு எடுத்தோம்னா சீக்கிரமாகவே வெந்துடும், ரெடி ஆகிடும். இப்போது நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு திருப்பி சுற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்துட்டு சேர்த்துக்கோங்க.
திருப்பி நம்ம மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வச்சு விட்டுறலாம். இந்த மாவு ரெடி பண்ணுறப்ப கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அந்த மாதிரி காரமாகவும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இல்லாட்டி இதுக்கு மேலே இட்லி பொடி தூவி அந்த மாதிரியும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ தொட்டுக்கு நீங்கள் சட்னி அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான ரொம்ப டேஸ்டியான அரிசி மாவு அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட நல்லா கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.